புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலை பற்றி தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். கார்த்திகை தீபம், சூரசம்ஹாரம், தைப்பூச திருவிழா, வைகாசி விசாகம், இப்படி சிறப்பான தினங்களான சஷ்டி, கிருத்திகை, இப்படி ஒவ்வொரு நாளும் எம்பெருமான் முருகபெருமான் திருத்தலத்தில் விழாக்கோலம்தான். வந்தாரை வாழ வைக்கும் புண்ணிய பூமி என்று சொல்லுவார்கள். எங்கிருந்து வந்தாலும் இவரை நம்பி வந்தவர்களையெல்லாம் வாழ வைக்கும் எம்பெருமான் முருகபெருமான் மகிமைக்கு அளவே இல்லைதான் என்று கூறலாம்.
ஏறுமயில் ஏறி விளையாடு முகம் ஒன்று, ஈசனுடன் ஞானமொழி பேசுமுகம்.
ஒன்று கூறுமடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, கொன்றுருக வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடி சூரனை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனமுணர வந்த முகம் ஒன்று, இப்படி ஆறு முகங்களை கொண்டு அருள்பாலித்து கொண்டிருக்கும் எம்பெருமான் முருகபெருமான் திருத்தலத்திற்கென்று ஒரு சிறப்பு இருக்கின்றது. தைப்பூசம் வைகாசி விசாகத்தின் போது நான்கு ரத வீதிகளிலும் எம்பெருமான் முருகபெருமான் வள்ளி தெய்வானையுடன் பவனி வரும் அந்த அருமையான அழகுக்கு இணை என்றும் இல்லை என்றுதான் கூறலாம். பக்தர்களின் வெள்ளத்தில் பவனி வரும் அந்த நிகழ்வு மேலும் சிறப்பு. மேலும் இங்கு ஒரு சிறப்பு என்னவென்றால், ஒவ்வொரு பௌர்ணமி என்றும் மாலை ஏழு மணிக்கு மேலாக பக்தர் கோடி ஆன்மீக அன்பர்கள் மூலம் கிரிவலம் மிகவும் சிறப்பானது ஒன்று. வாய்ப்பிருந்தால் நீங்களும் ஒரு முறை வந்து பாருங்கள். கொஞ்சி விளையாடும் குரங்கு, அஞ்சி ஓடும் குழந்தைகள், இவற்றை பார்க்கும்போது கண்கொள்ளா காட்சி. என்ன ஒரு அருமையான நிகழ்வு. இப்படி சிறப்புமிக்க முருகபெருமான் திருத்தலக்கென்று திருத்தலத்திற்கென்று ஒரு பெருமை இருக்கின்றது.
திருத்தலத்திற்கு.
சுவரெங்கும் பக்தி வாசகம், அதனிடையே பக்தர்களின் கோஷம். இப்படி ஒவ்வொரு நாளும் இரவு ஏழு மணிக்கு மேலாக முருகபெருமான் வீற்றிருக்கும் மலை மீது நான்கு பிரகாரங்களிலும் வெள்ளித்தீர் பவனி வரும் அந்த அழகோ அழகுதான். அப்படிப்பட்ட நிகழ்வை நீங்களும் ஒரு முறை வந்து பாருங்கள். நம்பியவர்களெல்லாம் வாழ வைக்கும் எம்பெருமான் முருகபெருமானை திருத்தலத்திற்கு ஒரு முறை வந்து பாருங்கள். கோஷம், பக்தர்களின் சரணகோஷம், மலையே அதிரும் அளவிற்கு மங்கள ஓசை. இப்படிப்பட்ட சிறப்புமிக்க எம்பெருமான் முருகபெருமான் தலத்திற்கு வந்து பாருங்கள். மேலும் இங்கு ஒரு சிறப்பு, முருகபெருமான் திருத்தலத்தை சுற்றி ஒவ்வொரு வருடமும் மயில்கள் சரணாலயம் குழு சார்பாக பல நூறு இளைஞர்களுடன் தூய்மை பணி நடப்பது மேலும் சிறப்பு. முருகபெருமான் மணியோசையை கேளுங்கள்.